அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, இந்த வெயில் காலத்தில் இந்த உடல் சூட்டை எப்படிலாம் நம்ம குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக உடல் சூடுன்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நம்மளுடைய சராசரி உடல் வெப்பநிலை எவ்வளோ இருக்குன்னா ninety eight point four to ninety eight point eight ஃபேரன்ஹீட்டில் இருக்கணும். ஓகேங்களா? இதில் நமக்கு அதிகமாச்சுனாலோ நம்ம ஃபீவர்னு சொல்கிறோம். இதனால் நமக்கு ஏற்படுறது ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்முடைய சூழ்நிலை, சுற்று சூழ்நிலை, நம்மளுடைய வெயில் காலமாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு எதாவது டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறதுனால இந்த ஃபீவர் வந்து வரலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிகப்படியான சிக்கன், அதுக்கப்புறம் அந்த மட்டன், பீஃப் இந்த மாதிரி வந்து எடுக்கும்போது நம்ம உடல் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உஷ்ணமாகும். அதே போல் நம்மளுடைய எங்கேயோ நம்ம ஓடிட்டு வரும்போது, அதாவது நம்ம வேலைகள் வந்து என்னென்னா நம்ம பளு என்னென்னா அதிகமாக எடுத்து நம்ம செய்யும்போது நமக்கு உடல் உஷ்ணம் வந்து அதிக அதிகமாக இருக்குது. இந்த உடல் சூட்டை வந்து எப்படிலாம் தணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வாட்டர்மெலன். ஓகேங்களா? வாட்டர்மெலன் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இளநீர். இளநீரில் அதிகமாக பொட்டாசியம் அண்ட் மினரல்ஸ் கண்டென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறனால இளநீர் எடுத்துக்கலாம். அது உடலுக்கு ரொம்ப நல்லது. சப்ஜா வந்து என்னென்னா ஒரு துளசி விதை மாதிரி இருக்கும். ஓகேங்களா? துளசியோட குடும்பத்தை சேர்ந்தது. அந்த சப்ஜா விதையை நீங்கள் ஊற வச்சு சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உடல் குளிர்ச்சி ஏற்படும். ஓகேங்களா? விட்டமின் சி நிறைந்த உணவுகள், விட்டமின் சி நிறைந்தனா ஆரஞ்சு, அதுக்கப்புறம் லெமன், இந்த மாதிரிலாம் குடிக்கலாம். பழங்களை நிறைய எடுத்துக்கலாம். ஓகேங்களா? காய்கறிகள் நிறைய எடுத்துக்கலாம். பழங்கள், காய்கறிகள் நிறைய எடுக்கும்போது நமக்கு அளவுக்கு அதிகமான உடல் வெப்பநிலை நமக்கு குறையுது. ஓகேங்களா? என்னென்ன பொருள் எடுத்துக்கூடாது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம். பொதுவாக ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் ஐஸ் கட்டி, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில் வர வாயில் போகிற வரைக்கும் தான் அது உடல் சூட்டை தணிக்கும். ஓகேங்களா? வயிற்று கீழே இறங்கும்போது அது அதிகப்படியான உடல் உஷ்ணத்தை வந்து ஏற்படுத்தும். இதனால என்னென்னா உங்களுக்கு நிறையா வந்து பிம்பிள் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மு முகம் பொலி வந்து இழக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால, பச்சை தண்ணி குடிக்கிறதுனால, ரொம்ப சில்லுன்னு இருக்கிற தண்ணி நீங்கள் குடிக்கிறதுனால உடல் சூட்டு தணிதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. உடல் சூட்டை வந்து என்னென்னா அதிகப்படுத்தி விடும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிற உணவுகள் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்தி விடும். அதனால் இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. இது இல்லாமல் நம்ம எப்படிலாம் நம்ம கட்டுப்படுத்தலாம்னா, இப்போ வெயில் காலத்தில் நீங்கள் நடந்து போகிறீங்க. நடந்து போகும்போது குடையை பிடிச்சி நீங்கள் நடந்து போகலாம். அதே போல் நீங்கள் ஒரு நாளைக்கு இருமுறை குடிக்கலாம். காலை காலையும் மாலையும் நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல சூடாக இருக்கோ, ஓகேங்களா, உங் உங்கள் ஜெனிட்டல் பார்ட்ஸாக இருக்கலாம் அல்லது ஹக்கலாக இருக்கலாம், எந்தெந்த இடத்துல சூடாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்பப்போ தண்ணியை தொடச்சிவிட்டு நல்லது. இல்லைனா அது அதிகமாக உப் உப்பு படிஞ்சு உங்களுக்கு படர்தாமரை இந்த மாதிரி சொல்கிற தோல் நோய்கள் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் வெயில் காலத்தில் நம்மளை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா அதிகப்படியான நம்ம தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே போல் வெளியே போயிட்டு வரும்போது அதிகமாக வேர்வை வந்து ஏற்பட்டாலோ அந்த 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 வேர்வைப்பட்ட ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு வேற ஒரு புது ட்ரெஸ் வந்து உடுத்துங்க. ஓகேங்களா? திருப்பி குளித்து திருப்பி உடுத்துங்க. இல்லைனா அந்த வேர்வை படிஞ்சு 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோல் நோய்கள் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. அந்த தோல் நோ தோல் நோய்கள் லைஃப் லாங் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய ஆடைகளை வந்து துவைச்சி போடும்போது என்னென்னா நல்ல வெயில காய வச்சிங்கன்னா போட்டால் உங்களுக்கு அதிகப்படியான இந்த தோல் நோய்களோ இல்லை இந்த உடல் உஷ்ணத்துக்கு உண்டான மற்ற நோய்களோ வந்து வராமல் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.